Hello guys, welcome to my channel. இதுக்கு முந்தைய வீடியோவில் நம்ம இரண்டாம் பருவத்தில் இயல் இரண்டு பார்த்துருப்போம். இப்போது இயல் மூன்று பார்க்கலாம். கவிதை பேழை, நானிலம் படைத்தவன். ஸோ இதில் பாக்ஸ் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எதுவும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ இங்கே பாட்டு பாருங்க. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி. அதாவது கற்களும் முட்களும் நிறைந்த காட்டு பெருவழியை, அதாவது காட்டு பெருநிலப்பரப்பை என்ன பண்ணானா திருத்தி பண்படுத்தினான். மல்லெடுத்த திண்டோல், அதாவது தன்னுடைய உடல் வலிமையால வளத்தை வந்து பெருக்கி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். ஊர், நகரம், நாடு ஆகியவற்றை உருவாக்கி வாழும் பெருமையை அவன் பெற்றான். யார் பெற்றான் பார்த்தீங்கன்னா தமிழன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தனவன். முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் என நானிலத்தை வகைப்படுத்தி நாகரிக மாந்தனா வாழ்ந்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாகரிக மனிதனா வாழ்ந்திருக்கான். அடுத்ததா ஆழ கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான். அதாவது பழந்தமிழன் பார்த்தீங்கன்னா ஆழமான கடல்களை கலந்து பயணம் செய்திருக்கிறா. அடுத்து பாருங்க, ஆழக்கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அச்சம் தரும் போர்கள்ல, சமர் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா போர்கள். ஸோ போர்களில் எளிதாக வந்து வெற்றி கண்டான். சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான். அதாவது பனி சூழ்ந்த இமயமலையின் தன் வெற்றியை வந்து வெற்றி கொடியை நாட்டினான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான். அதாவது பார்த்தீங்கன்னா முக்குளித்தான் அப்படின்னா ஆழ்கடல்ல மூழ்கி என்ன பண்ணானா முத்தெடுத்தான். தோணிக்குள் எக்களிப்பு மீதுர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால். ஏலம் மிளகு ஆகியவற்றை என்ன பண்ணானா கப்பல்களை ஏற்றி கண்டுகள் தோறும் வந்து என்ன பண்ணாங்கன்னா அனுப்பி வணிகம் செய்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன் தான். கண்டங்கள் அதாவது கப்பல்கள் ஏற்றி கண்டங்கள் தோறும் என்ன பண்ணாங்கன்னா அவங்க வணிகம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அஞ்சாமை மிக்கவன் தான் ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான். அவன் அவன் தமிழன் பார்த்தீங்கன்னா எதற்குமே அஞ்சாதவன் தான். ஆனால் சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை வந்து செய்ய அஞ்சுபவனா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழனுடைய பெருமையை யார் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா முடியரசுன்னு சொல்றாரு. சொல்லும் பொருளும் பாருங்க. மல் எடுத்து அப்படின்னா வலிமை பெற்ற, சமர் அப்படின்னா போர், நல்கும் என்பது தரும், கழனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வயல், மரம் என்பது வீரம், எக்களிப்பு என்பது ம பெருமகிழ்ச்சி, களம் என்பது கப்பல், ஆழி என்பது கடல்.
பாடலின் பொருள் நாம பாட்டிலேயே பார்த்துட்டோம். அடுத்ததான் நூல்வெளி பாருங்க. முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களை எழுதியுள்ளார். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர். இப்பாடல் புதியதொரு விதை செய்வோம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்க. அரசன் முடி சூட்டிட்டு வந்து திராவிட நாட்டுக்கு வராரு. வரும்போது துரைராசு அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா பூக்களை வந்து கொடியில இருந்து பறிச்சுட்டு வந்து அவருக்கு வீரத்துக்கு சான்றாக அவருக்கு போடுறாரு. போட்டுட்டு ஒரு காவியம் ஒன்று அவருக்கு இயற்றி வந்து பாடுறாரு. ஓகேவா? ஸோ இது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம், கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம், காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம், சிங்க மராட்டியர் தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் எழுதியிருக்காரு. ஸோ இது மேற்கோள்கள் கொடுத்துட்டு யார் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, யார் பாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த பாட்டு. அடுத்ததா இயல் மூன்றுல கடலோடு விளையாடு கவிதை பேழை. பாஸ் கண்டென்ட்ல எந்த இம்பார்ட்டண்ட்டும் கிடையாது. விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா, விரிகடலை பள்ளிக்கூடம் ஐலசா, அடிக்கும் அலை நம் தோழன் ஐலசா, அருமை மேகம் நமது கொடை ஐலசா, வெண்மணலே பஞ்சுமெத்தை ஐலசா, விண்ணின் இடி காணும் கூத்து ஐலசா, பாயும் புயல் நம் ஊஞ்சல் ஐலசா, பனிமூட்டம் உடல் போர்வை ஐலசா, காயும் கதிர் சுடர் கூரை ஐலசா, கட்டுமரம் வாழும் வீடு ஐலசா, மின்னல் வரி அரிச்சுவடி ஐலசா, பிடிக்கும் மீன்கள் நம் பொருள்கள் ஐலசா, முழுநிலவே கண்ணாடி ஐலசா, மூச்சடக்கும் நீச்சல் யோகம் ஐலசா, தொழும் தலைவன் பெருவானம் ஐலசா, துணிவோடு தொழில் செய்வோம் ஐலசா. ஸோ இது வந்து கொஷின் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாழும் வீடு எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருத்தக மாதிரி கேட்பாங்க. ஸோ முழு நிலவு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல கண்ணாடி அப்படிங்கிறது கொடுப்பாங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பாட்டிலேருந்து கொஷின் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பாருங்க, சொல்லும் பொருளும். கதிர் சுடர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கதிரவனின் ஒளி. மின்னல் வரி அப்படிங்கிறது மின்னல் கோடு. அரிச்சுவடி அப்படின்னா அகர வரிசை எழுத்துக்கள். இது பார்த்தீங்கன்னா நிலம் கடலும் கடல் சார்ந்த இடமும், கடலும் கடல் சார்ந்த இடமும் அப்படின்னாலே நெய்தல் திணைதான். மக்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வாழ்கிற மக்களை பரதவர் பரத்தியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களோட தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். பூ என்னன்னு பார்த்தீங்கன்னா தாழம்பூ. நூல்வெளி பாருங்க, காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் என்பர். இப்பாடல் சு சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயலாய்வு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. அவ்வளோதான் கைஸ், இது முடிஞ்சது. அடுத்ததாக பாருங்க, அடுத்ததா உரைநடை உலகம், இயல் மூன்று, வளரும் வணிகம். பாஸ் கண்டென்ட் எதுவும் கிடையாது. அடுத்தது பாருங்க, வணிகத்தை தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் என பிரிக்கலாம். வணிகர்கள் வண்டிகளில் பொருட்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும் போது குழுவாகவே செல்வார்கள். இக்குழுவை வணிகச் சாத்து என்பர். ஸோ இது வந்து கேட்பாங்க, அந்த குழுக்களை என்னவா சொல்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது வந்து கொஷின் முன்னாடியே வந்திருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா துறைமுக நகரங்கள் பட்டினம் என்றும் பாக்கம் என்றும் குறிக்கப்பட்டன. இதுவுமே வந்து முக்கியமானது தான். துறைமுக நகரங்கள் பார்த்தீங்கன்னா பட்டினம் என்றும் பாக்கம் என்றும் குறிக்கப்பட்டன. ஸோ
இங்கே பாருங்க, தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி உமணர் போகலும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்க. உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளையாக இருக்கும். ஓகேவா? ஸோ வெண்ணெல்லும் அப்படிதான். நல்ல பொருளை கொடுத்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா உப்பை வந்து கொள்ளை சாற்றி அப்படிங்கிறாங்க, வாங்குறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இது என்னன்னா அப்போ நல்ல வெள்ளையாக இருக்கிறது உப்பு. ஓகேவா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா நற்றிணை அப்படிங்கிறது நல் நல் கூட்டல் திணை இல்லையா? ஸோ நல் திணை, இது வந்து உப்பு நல்ல வெள்ளை. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா பாலோடு வந்து கூழோடு பயிரும். இப்போது பாலாக இருந்தாலும் சரி கூழாக இருந்தாலும் சரி நம்ம என்ன பண்ணுவோம்னா குறுகிய பாத்திரத்தில் தானே ஊற்றுவோம். ஓகேவா? ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ குறுந்தொகை. பொண்ணோடு வந்து கறியோடு பயிரும் அப்படின்னா அகநானூறு. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒருத்தர் அவங்க பொண்ணோடு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நானூறு கிராம் கறி வாங்கிட்டு போகிறாங்க. ஓகேவா? ஸோ பொண்ணோட கூட்டிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, பொண்ணு மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணுடைய அக்காவையும் கூட்டிகிட்டு வந்து நானூறு கிராம் கறி வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ இது ஏன் நான் அக்கா அப்படிங்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ புறநானூற்றுலேயும் வந்து நானூறு அப்படின்னு சொல்லிட்டு முடியும். ஸோ கன்ஃபியூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால பொண்ணோட சேர்த்து அவங்க அந்த பொண்ணுடைய அக்கா இருக்கு இல்லையா, ஸோ அக்காவையும் கூட்டிகிட்டு வந்து கறி நானூறு கிராம் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக பூம்புகார் விளங்கியது அப்படிங்கிறாங்க. ஸோ வணிகத்தை பார்த்தீங்கன்னா தனிநபர் வணிகம், நிறுவன வணிகம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. அடுத்ததாக பாருங்க, தேக்கு, மயில் தொகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு போன்றவை பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சு அப்படின்றாங்க. சீனத்திலிருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு போன்றவை இறக்குமதி செய்யப்பட்டன. அடுத்ததா அரேபியாவில் இருந்து குதிரைகள் வந்து வாங்கப்பட்டன அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து முக்கியமானது தான். ஆல்ரெடி வந்து இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. அரேபியாவில் இருந்து குதிரைகள் வாங்கப்பட்டன. அடுத்ததா வாணிகம் செய்வோர்க்கு வாணிகம் பேணி பிறவும் தாம போல் செய் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள்ல இடம்பெற்றிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வணிகருடைய நேர்மையை வந்து இந்த திருக்குறள் சொல்லுது. அடுத்ததா நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் அப்படின்னு சொல்லிட்டு பட்டினப்பாலை சொல்லுது.
பட்டினப்பாலை அப்படிங்கிறது பாருங்க, ஒரு பாலை நிலம் எப்படி இருக்கும்? ரொம்ப வந்து சூடாக இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த சூடான மணலில் நடுவில் நின்னா எப்படி இருக்கும்? அவங்க வந்து எவ்வளோ வந்து ஒரு வீரம் நிறைந்தவங்களா இருப்பாங்க. நன்னெஞ்சினர், அதாவது வந்து ஒரு என்ன சொல்கிறது, தீரம் மிக்கவங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பாலை நிலத்தில் நடுவில் நிற்கணும் அப்படின்னா என்னவா இருக்கணும்? நன்னெஞ்சினோராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, அடுத்ததாக இதில் எம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எதுவும் கிடையாது. அப்படியே பாருங்க, கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது அப்படின்னு சொல்லிட்டு பட்டினப்பாலை சொல்லுது. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்க. பாலை நிலத்துல நம்ம என்ன பண்ணலாம்னா அங்கேருந்து மணலை வந்து கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் என்ன ஆகுதுன்னா மிகை கொள்ளாது. ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு வந்து ஹீட் அதிகமாக இருக்கும். கொடுப்பதும் குறைபடாது அப்படின்னா நம்ம தண்ணியை வந்து நம்ம சரி தண்ணி இல்லாமல் இருக்கே அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் தண்ணி கொடுப்போம், தண்ணி ஊற்றி அந்த இடத்துல வந்து கொஞ்சம் செழுமையாக்குவோம் அப்படின்னு நினச்சாலும் என்ன ஆகுதுன்னா குறைபடாது. ஓகேவா? ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள்ல சொல்றாங்க. அடுத்ததா இயல் மூன்றுல விரிவானம் உழைப்பே மூலதனம். பாஸ் கண்டென்ட்ல பாருங்க, பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்றாங்க. இதுல இம்பார்ட்டன்ட் எதுவும் கிடையாது. அடுத்து பாருங்க, இயல் மூன்றுல கற்கண்டு சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் அப்படிங்கிறாங்க. ஆனால் இன்று உ என்னும் எழுத்து சுட்டாக பயன்படுத்துவது இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கு இங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுட்டி காட்டுவோம் இல்லையா? ஸோ ஊ அப்படிங்கிறது நம்ம மிகையாக பயன்படுத்துறது கிடையாது. அதனால வந்து ஸோ இப்போதைக்கு என்னவா இல்லைன்னு சொல்றாங்கன்னா சுட்டெழுத்தா இல்லை அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அகச்சுட்டு பாருங்க, இவன் அவன் இது அது இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே, அதாவது அகத்தே இருந்து சுட்டு பொருளை தருவதை அகச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ பாருங்க, இதை அதாவது ஈ அப்படிங்கிறத எடுத்துட்டா என்ன இருக்கும்? வன் மட்டும்தான் இருக்கும். ஸோ வன்னுங்கிறது நம்மளுக்கு என்ன தராது? ஒரு மீனிங்கை தராது. அப்போ இதுக்குள்ளேயே இருந்துட்டு நம்மளுக்கு பொருள் தர்றது என்னன்னா சுட்டு சுட்டு பொருளை தர்றது அகச்சுட்டு அப்படிங்கிறாங்க. அடுத்ததா புறச்சுட்டு பாருங்க, அவ்வானம் இம்மலை இந்நூல். ஸோ பாருங்க, ஆ ஆ அப்படிங்கிறத எடுத்துட்டா அப்படின்னா வானம் அப்படிங்கிறது பொருள் தரும். ஓகேவா? ஸோ அதுதான் என்னன்னு சொல்றாங்கன்னா புறச்சுட்டு அப்படிங்கிறாங்க. ஸோ பாருங்க, சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதை நீக்கிட்டா பாருங்க, ஈ நீக்கிட்டா என்ன வரும்?
மலை. ஓகேவா? இந்த ஈ நீக்கிட்டா என்ன வரும்? நூல். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து இதை நீக்கினாலும் பொருள் தர்றது அப்படிங்கிறது புறச்சுட்டு. நெக்ஸ்ட் பாருங்க, அண்மை சுட்டு. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. இச்சொற்கள் நம் அருகில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. அதாவது நம்ம பக்கத்துல இருக்கவதான் இவன் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது அப்படிங்கிறது நம்ம பக்கத்துல இருக்க, ஸோ அதாவது ஏதாச்சும் ஒரு பொருளாக இருக்கட்டும், யாராச்சும் மனிதர்களாக இருக்கட்டும், ஸோ சொல்கிறது தான் அண்மையில் உள்ள, அதாவது அருகில் உள்ளவற்றை சுற்றுறது அப்படிங்கிறது அண்மை சுட்டு அப்படிங்கிறாங்க. ஸோ அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈ. ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க, சேய்மை சுட்டு. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம். இச்சொற்கள் பார்த்தீங்கன்னா சே தொலைவில், அதாவது சேய்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. ஸோ அவள் வந்து நேற்று கூறினால் நான் வந்து அங்கே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்? ஸோ எங்கேயோ இருக்கிற ஒரு ஆளை நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து சேய்மை சுட்டு அப்படிங்கிறாங்க. எனவே சேய்மை சுட்டு எனப்படும். சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாக்ஸ் கண்டென்ட் பாருங்க. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்ட ஊ என்ற எழு சுற்றெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டதா. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகிறது கிடையாது. அடு இது எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா உது, உவன். ஓகேவா? சுட்டு திரிபு பாருங்க. ஸோ அம்மரம் இவ்வீடு அப்படிங்கிறது புறச்சுட்டுக்கள். இச்சொற்களை அந்த மரம் இந்த வீடு என்று வழங்குகிறோம். அதாவது இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மரம் இந்த வீடு அப்படின்னு தானே சொல்கிறோம். ஸோ அதை வந்து சுட்டு திரிபு அப்படிங்கிறாங்க. ஆ இ ஆகிய சுற்றெழுத்துக்கள் மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து அந்த இந்த என வழங்குகின்றன. இவ்வாறு ஆ இ ஆகிய சுற்றெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். ஸோ செய்யுள்ள பார்த்தீங்கன்னா அம்மரம் இவ்வீடு இந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த இந்த அப்படின்னு சொல்லிட்டு போட்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுதான் வந்து மாற்றம் பெற்று திரிந்து வழங்குறதுனால இது வந்து சுட்டு திரிபு அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பாருங்க, வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இங்கே பாருங்க, வினா எழுத்துக்கள் வினாவை எப்படி போடுவோம், இப்படி போடுவோம் இல்லையா? ஸோ அப்படியே வந்து அஞ்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வினா எழு வினா எழுத்துக்கள் ஐந்து வகைப்படும். மொழியின் முதலில் வருபவை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ, யா, எங்கு, யாருக்கு. மொழியின் இறுதியில் வருபவை ஆ, ஓ, பேசலாமா, தெரியுமோ. மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவைன்னு பார்த்தீங்கன்னா ஏ, ஏன், நீதானே. ஸோ இங்கே பாருங்க, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. அதாவது சிறுவர்கள் வந்து விளையாடுறாங்க, விளையாடும் போது என்ன சொல்றாங்கன்னா எங்கு ஒளிஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஏ, இது வந்து யாருக்காச்சும் தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது யா, ஓகேவா. ஸோ பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பையன் வந்து கேட்குறான். அதுக்கு வந்து தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவன் சொல்கிறான், ஓகேவா. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா மாட்டிக்கிட்டாங்க, ஓகேவா. ஸோ அவன் வந்து பேசிட்டான். பேசும்போது மாட்டிக்கும் போது ஏன்னு பார்த்தீங்கன்னா நீ தான் காரணம், இதை வந்து நான் மாட்டிக்கிறதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஓகேவா? ஸோ ஏ யா ஆ ஓ ஏ. ஓகேவா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஸோ பாருங்க, அகவினா எது, யார், ஏன். இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. ஸோ இவ்வாறு வினா எழுத்துக்கள் வந்து சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது வினா அகவினா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதை நீக்கிட்டா என்ன இருக்காது, பொருள் இருக்காது. ஸோ இப்படி பொருள் தர்றது அகவினா அப்படிங்கிறாங்க. ஸோ புறவினா பாருங்க, அவனா, வருவானோ. இப்படி ஆ ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனா நா அப்படிங்கிறது இல்லையா, ஸோ ஆ அப்படிங்கிற முடியுது பாருங்க. ஸோ இது எடுத்துட்டா என்ன வரும், அவன் அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ அவன் வரும்போது நம்மளுக்கு அது பொருள் தரும். வருவானோ அப்படிங்கிறத ஓ எடுத்துட்டோம் அப்படின்னா வருவான் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் தரும். ஓகேவா? ஸோ இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புற வினா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அடுத்தது பாருங்க, கலைச்சொல் அறிவோம். இது வந்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தருக அப்படின்னு கேட்பாங்க. பண்டம்னா கமாடிட்டி, பயணப்படகுகள் அப்படிங்கிறது ஃபெரிஸ், பாரம்பரியம் அப்படிங்கிறது ஹெரிட்டேஜ், நுகர்வோர் அப்படிங்கிறது கன்சியூமர், கடற்பயணம் அப்படிங்கிறது வாயேஜ், தொழில் முனைவோர் அப்படிங்கிறது என்டர்பிரீனியர். ஸோ கலப்படம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அடல்ட்ரேஷன், வணிகர் அப்படிங்கிறது மெர்ச்சன்ட். ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்கள், இம்பார்ட்டண்ட் எதுவும் கிடையாது. அவ்வளோதான், நம்மளுக்கு இயல் மூன்று முடிந்தது. அடுத்த வீடியோவில் நம்ம மூன்றாம் பருவம் பார்க்கலாம், இயல் ஒன்று. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.